பொதுவாக படங்களோட டைட்டில் அப்படிங்கிறது அந்த படத்தோட கதையின் சாராம்சம் என்னவோ அதைத்தான் வந்து படத்தோட டைட்டிலாக ரொம்ப கேட்சியாக வைப்பாங்க. சில பேர் அந்த படத்தில் நடித்த ஹீரோவோட கதாபாத்திரம் என்ன, அந்த கதாபாத்திரத்தோட பெயர் என்ன அப்படிங்கிறத குறிக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் வைப்பாங்க. உதாரணத்துக்கு வந்து இந்த ரஜினி கமலோட எல்லா படங்களும் எல்லா படங்களும் மீன்ஸ் பல படங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட கேரக்டர் பேரை வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோ செய்கிற வேலையை வந்து தலைப்பாக வைப்பாங்க. உதாரணத்துக்கு வேலைக்காரன், கூலிக்காரன், அப்புறம் வந்து அவங்களோட பொசிஷன்ஸு மன்னன், தளபதி, ராஜா, சீமான், இப்படி அந்த டைட்டில் வைப்பாங்க. சக்கரவர்த்தி, இப்போ கூட கோட், வேட்டையன், இதெல்லாம் அப்படியே சொல்லிட்டே போகலாம். ஸோ அப்படி சில படங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்பர்ஸை டைட்டில் வைப்பாங்க. குறிப்பாக வந்து ஒன் எயிட்டி அப்படிம்பாங்க. சில பேர் சில வருடங்களோட அதை வந்து அப்படியே டைட்டில் வைப்பாங்க, சில வருஷத்தை. உதாரணத்துக்கு மலையாளத்தில் போன வருடம் ரிலீஸ் ஆகி சக்கபோர்டு போட்ட ஒரு படம் தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ஸோ அந்த படம் கேரளாவில் இண்டஸ்ட்ரி ஹிட் ஆச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய டைட்டில் வைப்பாங்க. இப்போ எதுக்கு இவ்வளோ பெரிய பீடிகை டைட்டில் இருக்குது அப்படின்னா, sudha kongara இயக்கத்தில் நம்ம sivakarthikeyan நடிக்க போகிற படத்துக்கு முதல்ல purananooru அப்படின்னு தான் டைட்டில் வச்சுருந்தாங்க. ஏன்னா அது நம்ம நடிப்பு நாயகன் சூர்யாவுக்காக பண்ணப்பட்ட கதை, அதுதான் டைட்டிலும் கூட. ஆனால் சூர்யா அந்த படத்தில் இல்லைன்னு ஆயிடுச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது டைட்டிலும் அதையே வச்சா ஏதாவது கான்ட்ரவர்சி கிளம்பும் அப்படின்னு கூட இருக்கலாம். ஒருவேளை சூர்யாவோட டூ டி என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் அந்த purananooru அப்படிங்கிற டைட்டிலை கொடுக்காம கூட இருந்துக்கலாம். என்ன வெளிச்சம்ங்கிறது சம்மந்தப்பட்டவங்களாம் தெரியும். ஆனால் என்ன காரணத்தாலோ தெரியல, sudha kongara இந்த படத்துக்கு purananooru அப்படின்னு தலைப்பை வைக்கல, வேற ஒரு தலைப்பை தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு அப்படிங்கிற டைட்டில் தான் வச்சிருக்காங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த டைம்ல தான் ஹிந்தி திணிப்பு வந்து தமிழ்நாட்டில் அதிகமாக இருந்துச்சு. ஸோ அதை எதிர்த்து போராடின தலைவர்கள், இளைஞர்கள் எத்தனையோ பேர் வந்து உயிர் பலி கொடுத்து அந்த விஷயத்தை வந்து தடுத்தாங்க. ஸோ படமும் அது சம்மந்தப்பட்டது தான் அப்படிங்கிறதுக்காகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு அப்படின்னு டைட்டில் வச்சாங்க. ஸோ இந்த டைட்டில் உங்களுக்கு எப்படி இருக்கு, கேட்சியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க.